Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். மீனாவோட அம்மா மீனா வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு மீனா அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆகுது, திவசம் வச்சுருக்கேன், வந்து பூஜையில் கொண்டாடிக்கங்க, கலந்துக்கங்க அப்படிங்கிறாங்க. உடனே செம்ம காண்டாறாங்க விஜயா. ஏன் இப்படி அதை வந்து இங்கே வந்து சொல்கிறீங்க, பாருங்கள் எங்கள் வீட்டுக்கார் முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ சும்மா இரு விஜயா, நாங்கள் கண்டிப்பாக வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க, அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட இருந்து கண்டிப்பாக நீ போய் ஆகணும்ப்பா, நீ அந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லி போக மாட்டேன்னு சொல்கிற முத்துவை எப்படியோ கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சிடுறாங்க. மீனாவும் முத்துவும் அங்கே போயிடுறாங்க. பூஜையில் கலந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்காண்டி ஃபோனை அங்கே மேஜையில் வச்சிடுறாரு. வச்சுட்டு பூஜை அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அதாவது பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து அந்த திருட்டு கள்ளன் சத்யா என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த வீடியோவில் இருக்கிறத எடுத்து அழிச்சிடணுமே, நம்ம வீடியோ வச்சுக்கிட்டு தானே மிரட்டுறாங்க. பாவம் முத்து ஒன்று கூட மிரட்டவே இல்லை, இத்தனைக்கும் யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கையில் இவன் ஒரு மனசில் பாருங்கள் கெட்ட புத்தி, என்ன பண்ணுறாங்க, முத்துவோட மொபைலை அப்படியே தெரியாமல் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு தனியாக போயிட்டு வேக வேகமாக வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து எப்படியாவது அதை அழிச்சிடணும் அப்படின்னுட்டு அதை சீதா பார்த்துடுறாங்க. டேய் மாமாவோட ஃபோனை என்னடா பண்ணுற அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன மாமாவோட ஃபோனுங்கிற, இது என்னோட ஃபோனு. உன் ஃபோனா? ஆமாம் நான் அது புதுசாக வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. புதுசாக வாங்கினியா, பார்த்தா மாமா ஃபோன் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேளே. முத்துவும் இங்கே வந்துடுறாங்க. முத்து வந்த கையோட செம்மையாக அப்படியே பயந்து நடுங்குறாரு, ஐயோ அப்படின்னு. என்னடா ஏன் ஃபோனை எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படிங்கிறாங்க. சித் சீதா இருந்துட்டு அங்கே வேலை இருக்குன்னு சொல்லி சீதா அங்கிட்டு போயிடுறாங்க. ஏன்டா திருட்டு பயலே, இன்னும் என்ன பண்ணலான் இருக்க, நீ ஒரு வாட்டி திருடுனியோ எத்தனை வாட்டி திருடுனியோ, ஆனால் உன்னால் இன்னைக்கு என் மீனா கிட்ட நான் இன்னைக்கு விலகி நிற்கிறேன்டா, உனக்காக இதெல்லாம் பார்த்துட்ருக்கேன், ஆனால் நீ இன்னும் திருந்த மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை படக்குன்னு வாங்குறாங்க. அதை அரைகுறையாக கேட்டுட்டு வந்துடுறாங்க மீனா. வந்தகையோட ஏங்க இப்படி என் பிள்ளைய என் தம்பியை திருட்டு பையன் திருட்டு பையன்னு சொல்கிறீங்க, உங்கள் அம்மா தான் எப்போ பார்த்தாலும் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எங்கள் குடும்பத்தை குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இப்போ நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு திட்டுறாங்க. மீனா நீ சும்மா இரு, உனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறேன், என் கண்ணு முன்னாடி நிற்காத அப்படின்னு சத்யா விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் போயிடுறாங்க. மீனாவும் சீதாவும் பேசுகிறாங்க. அக்கா எனக்கு என்னமோ மாமா சொல்கிறதுல அடித்ததில் நியாயம் இருக்க மாதிரி இருக்குது, ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் சத்யா, அதை இந்த செல்லில் மொபைலில் பதிஞ்சு வச்சிருக்காரு போல இருக்குது, அதனால தான் அவன் வந்து எடுத்திருக்கான், மாமா ஃபோனை எடுத்து அழிக்க பார்க்குறான், என்னமோ தப்பு பண்ணியிருக்கான் நம்ம தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம்மா அப்படித்தான் இருக்கணும், அதனால தான் அவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு, நம்ம ஏதோ சங்கட சங்கடப்பட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்னு மீனா பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நானும் எத்தனையோ வாட்டி கேட்டுட்டேன், சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ என்னடானா காரில் வராமல் ஆட்டோவில் வந்திருக்காங்க, கேட்டால் வண்டி ரிப்பேரு செட்டில் நிற்கிது அப்படிங்கிறாரு, ஒன்றுமே புரியலை அப்படின்னு குழம்பி போய் தவிக்கிறாங்க மீனா. பாவங்க முத்து, எப்படியோ சும்மா இருக்கக்கூடாது, இந்த மனோஜ் மாதிரி வெட்டியாக பேசுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டிட்டு அப்படியே இங்கே அந்த ஹோட்டல் மனோஜ் வேலை பார்க்குறாரு, அந்த வழியாக போயிட்டுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போன மச்சான் திரும்பி வந்தான் பூ மனத்தோடன்னு சொல்கிற மாதிரி மனோஜ் அங்கேயும் ஒழுங்காக வேலை பார்க்காம அவன் தான் எங்கே போனாலும் வேலை பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டாங்களே, அதே மாதிரி தான் போயா வெளியில் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அப்படி என்ன நம்ம அண்ணன் இங்கிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படியே பழையபடியே இவர் என்ன பண்ணுறாங்க, போய் அங்கே போய் பார்க்லேயே கடந்து தூங்க போகிறாங்க. வேற வழி தெரியல மனோஜுக்கு.
முத்து என்ன பண்ணுறாங்க, இதை போய் நம்ம அப்பா கிட்ட வீட்டில் சொன்னோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நமக்கு எதுக்கு இது வம்பு, என்னைக்கு இருந்தாலும் வெளியில் வந்தேன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக பொறுமையை கையாளுறாரு முத்து. ஒன்றுமே சொல்லிக்காமல் கண்டுக்காமல் வந்துடுறாங்க. இது நமக்கு தேவையே இல்லை, இவன் பொண்டாட்டி ஒன்று ஃப்ராடு பண்ணி வேலை பார்த்துட்ருக்கு, விஜயான்னு அம்மா பேரை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோன் யாரோ இது பேரில் ஓடிக்கிட்டு இருக்கு பார்லரு, ஆனாலும் வீட்டில் நல்லா சகஜமாக அப்படி ஜம்பமாக தெரியுது. இப்போ இவன் வேற, இது என்ன பண்ணாலும் நம்ம சொன்னோம்னா நம்ம தலை தான் உருளுது, நமக்கு தேவையே இல்லை, நம்ம பிரச்சனையே தலைக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒன்றுமே சொல்லிக்காம அங்கேருந்து வந்துடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து தம்பிக்கிட்ட கேட்டு பார்க்குறாங்க, எவ்வளோ கேட்குறாங்க, சொல்கிறா உண்மையை சொல்கிறா, என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லைக்கா, என்னக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் மறுத்துடுறாங்க சத்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.